இவர் பெயர் கேட்டால் அமர்ந்தவரும் எழுந்து நிற்பார். ஆம், அமர்ந்தவரும் எழுந்து நிற்பார். இவர் பேச்சை கேட்க பல ஐக்கள் ஐகோர்ட் வாசலை போல் ஜோதிட மாநாடுகளில் காத்து கிடக்கின்றன. எட்டு திக்கும் யதார்த்தத்தை பேசும் யதார்த்த ஜோதிடர் இவர் அடைமொழி. ஆம், யதார்த்த ஜோதிடர் இவர் அடைமொழி. ஜோதிடத்தை வளர்க்கும் இவரது சிந்தனை தனி வழி. ரஜினி என்ற மூன்றெழுத்து நடிப்பு உலகை ஆள்வதைப் போல் ஷெல்வி என்ற மூன்றெழுத்து ஜோதிட உலகை ஆள்கிறது. ஆம், ஜோதிட உலகையே ஆள்கிறது. பல டிவி சேனல்கள் இவர் இன்டர்வியூவிற்காக தவம் கிடக்கின்றன. ட்ரெண்டிங் ஜோதிடராக எப்போதும் தன்னை வைத்துக் கொள்வதில் இவர் காலக்கணிதன். அப்பப்பா இவரது சேவைகள் எண்ணிலடங்கா, பட்டியல் நீளும் பல மணி நேரம். எங்கும் நிறைந்த எல்லோரும் நினைவில் பதிந்த பிரபஞ்சம் அளித்த பிரகஸ்பதி இவர். ஆம், நீங்கள் பிரபஞ்சம் அளித்த பிரகஸ்பதி ஐயா. பிரகஸ்பதி என்பதால் தானோ இவர் பார்க்கும் இடமெல்லாம் பலன் பெற்று விடுகிறதோ? பிரகஸ்பதி என்பதால் தானோ இவர் பார்க்கும் இடமெல்லாம் பலன் பெற்று விடுகிறதோ? உங்கள் எண்ணம் உயர்வானது, அதனாலே நீங்கள் என்றும் ஜோதிட உயரத்தில். உங்கள் எண்ணம் உயர்வானது ஐயா, அதனால்தானே நீங்கள் என்றென்றுமே ஜோதிடத்தின் உயரத்தில். மாலைமதி, குமுதம் வார இதழும் உங்கள் முயற்சியை சொல்லிக் கொடுத்தது. கடிகாரத்தை சரியாக பயன்படுத்தும் வித்தையை சரியாக தெரிந்தவர் நீங்கள்தானே ஐயா. கடிகாரத்தை சரியாக பயன்படுத்தும் வித்தையை சரியாக தெரிந்தவர் நீங்கள்தானே ஐயா. அதனால்தானோ ஜோதிட சூரியனாய் ஜொலிக்கிறீர்கள். ஆம் ஐயா, நீங்கள் ஜோதிட சூரியனாய் ஜொலிக்கிறீர்கள். உங்கள் பிள்ளையார் பட்டி வழிபாட்டு முறையும் அன்னதானம் சாப்பிடும் முறை கேட்டு பல ஆயிரம் பேர் படையெடுக்கின்றனர். காமாட்சி தீப வழிபாடு பற்றிய உங்கள் உரை கேட்டு பல மீனாட்சிகள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கின்றனர். சென்னையின் வெள்ள பாதிப்பை முன்கூட்டியே சொன்ன கால கண்ணாடியே, தர்மகுணம் கொண்ட கர்ணனே, உங்கள் பாதம் பட தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறது. ஜோதிட உலகின் சூரியன் சூப்பர் ஸ்டார் உயர் திரு செல்வி தாமு ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா பெருமை கொள்கிறது.